சரளா, ஏமா அழுவுற?
என்னங்க, இன்னைக்கு ஃபங்க்ஷன் போன இடத்துல என்ன ரொம்ப அசிங்கமா பேசிட்டாங்கங்க.
உன்ன என்னம்மா பேசுனாங்க?
நம்மளுக்கு ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன அசிங்கமா பேசிட்டாங்க. இனிமேட்டு என்னை எந்த ஃபங்க்ஷனுக்கும் அனுப்பாதீங்க.
இதுதான் விஷயமா? இங்க பாரு, நமக்கு ஒரு குழந்தை இல்லைன்ட்டு எதுக்கு கஷ்டப்படுற? எனக்கு நீ குழந்தை, உனக்கு நான் குழந்தை.
சொல்றதுக்கு நல்லாதாங்க இருக்கு, ஆனா ஒவ்வொரு இடத்துலயும் அசிங்கப்படுறது நான் தானேங்க, நீங்க இல்லல்ல.
வாப்பா, தைரியமா வா. சரளா,
என்னங்க, யார் இந்த பையன்?
இனிமேட்டு இவன் தாம்மா நம்ம பையன். நான் இவனை அடாப்ட் பண்ணிருக்கேன்.
என்னது, அடாப்ட் பண்ணிருக்கீங்களா? ஆமா, யாரு கிட்ட இந்த முடிவு எடுத்தீங்க?
யார சரளா கேட்கணும்? நீ எத்தனை இடத்துல அவமானப்பட்டிருக்க, இனி உனக்கு எங்கேயுமே அவமானம் கிடையாது. ஏன்னா உனக்குன்னு ஒரு பையன் இருக்கான்.
இங்க பாருங்க, இவெல்லாம் என் பையன் கிடையாது. நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு யார வேணாலும் கூட்டு வருவீங்களா? ஒழுங்குமுறைதான் அவனை எங்க கூட்டு வந்தீங்களோ அங்கேயே போய் விட்டுருங்க.
என்ன சரளா இந்த மாதிரி பேசுற? இவன் நம்ம பையன், இனி இவன் நம்மளோட தான் இருப்பான்.
பாப்பா, அம்மா பச்சிட்டாமா.
ஏய், யாரா உனக்கு அம்மா? என்ன அம்மான்னு கூப்பிடக்கூடாது, சரியா? ஆண்டின்னு சொல்லு. போடா.
ஏன்பா அழுவுற? என்னாச்சு?
அம்மா
அம்மா சிப்ஸ் தரலையா? சரளா, குழந்தைக்கு ஒரு சிப்ஸ் தந்தா என்ன?
என்ன, அவனே எனக்கு குழந்தை கிடையாது. இன்னொரு வாட்டி அந்த மாதிரி பேசாதீங்க.
நீ கவலைப்படாதப்பா, அப்பா உனக்கு வாங்கி தரேன்.
தேபா.
இங்க உட்காந்துக்கப்பா, இங்க உட்காந்து அமைதியா விளையாடணும் இந்த பேட்மேன், சரியா? அப்பா ஆபீஸ் போயிட்டு வரேன், டாட்டா.
ஏய், இங்க பார், நானும் கடைக்கு போயிட்டு வரேன். நான் கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள நீ எங்கன்னா போயிடு. என் கண்ணு முன்னாடி நீ இருந்த அப்புறம் நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, சரியா? ம்.
அம்மா வீட்டுக்கு போகணும் பாபாய்.
போகாதப்பா, நில்லு. இனிமேல் நீ என் கூட தான் இருக்கணும். நீ என்னோட மகன்ப்பா. இனிமேல் நீ என்ன ஆன்ட்டின்னு கூப்பிடக்கூடாது, அம்மான்னு தான் கூப்பிடணும், சரியா?
சிக்கு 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 சிக்கா சிக்கு சிக்கு.
சாரி மேடம், ஏதோ வீடு மாதிரி வந்துட்டேன்.
என்னங்க, இது நம்ம வீடு தாங்க, வாங்க.
என்ன சரளா, நீயா? திடீர்னு இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்?
என்னங்க, நான் இவன்கிட்ட அன்பு காட்டாம ரொம்ப தப்பு பண்ணிட்டேங்க. ஆனா எனக்கு ஆபத்துன்னு வரும்போது அவன் தாங்க ஓடி வந்து என்னை காப்பாத்துனா. இனிமே இவன் தாங்க என் மகன்.
ஏதோ அந்த குழந்தையோட அன்பை புரிஞ்சுக்கிட்டே அதுவே போதும்.
என் செல்லம், என் பட்டு.